Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆப்பமும் தேங்காய் பாலும் எப்படி செய்யலான்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி ஆப்பம் மாவு ரெடி பண்ணுறதுலேருந்து எப்படி ஆப்பம் செய்யலாங்கிறதையே நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இது குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒல்லியாக இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த ஆப்பமும் தேங்காய் பாலும் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா வெயிட்டு இன்க்ரீஸ் ஆகும். வாங்க நம்ம இதை எப்படி செய்யலாம்னு நம்ம பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஆப்பம் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு டம்ளரில் இது இரநூறு இருக்கும். இது இட்லி அரிசி ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன். இது கூட ஒரு டம்ளர் பச்சரிசி அதே டம்ளரில் தான் எடுத்துருக்கிறேன். அதே டம்ளரில் கால்வாசி உளுந்து, சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம். இதை நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இதை நல்லா கழனி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு தண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இது நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊறட்டும், வெயிட் பண்ணுவோம். ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இதை நம்ம கிரைண்டரில் ஆட்டி எடுத்துக்கலாம். கிரைண்டரில் ஆட்டி எடுத்துக்கலாம். முதல்ல நம்ம ஒரு கப் அளவு சாதத்தை நம்ம ஆட்டிக்கலாம். சாதம் இல்லைன்னா பழைய சாதம் எதுவாக இருந்தாலும் நம்ம இதில் போட்டுக்கலாம். சாதம் நல்லா ஆட் பண்ணிட்டு இப்போ நம்ம அரிசி இதில் ஓட விட்டுக்கலாம். இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு நல்லா ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா மையாக இருக்கணும். இது கரெக்டாக இருக்கணும். இப்போ நம்ம மாவை தோண்டிடலாம். மாவு தோண்டியாச்சு. நம்ம இப்போ உப்பு போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் கல் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
மாவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை நம்ம ஒரு மூடி போட்டு எட்டு மணி நேரம் நல்லா புளிக்க விடுவோம். எட்டு மணி நேரம் கழித்து நம்ம பார்ப்போம். எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு, பார்ப்போம். பாருங்கள், மாவு நல்லா புளிச்சிருக்கு, நல்லா சாஃப்டாயிட்டு. இதில் ஒரு பிஞ்சளவு சோடாப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஆப்பம் இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நான் தேங்காய் பால் எடுக்க போகிறேன். இதை தேங்காவை நல்லா சின்ன சின்ன பீஸாக எடுத்து அரைச்சிக்கலாம். தேங்காவை சின்ன சின்னதாக பீஸ் பீஸ் போட்டு மிக்சி ஜாரில் மாற்றிருக்கேன். இதில் ஒரு ஏலக்காய் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கிட்டால் தான் பால் நல்லா வரும். இதை நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் அரிப்பு வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நம்ம வடிகட்டிக்கலாம். தேங்காய் பால் எடுத்தாச்சு. இப்போ நான் இதில் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப ஒல்லியாக இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தேங்காய் பாலும் ஆப்பமும் கொடுத்தீங்கன்னா நல்லா வெயிட் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். குழந்தைகள் வந்து ஆப்பமும் தேங்காய் பாலும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ இதை மாவை ஆப்பம் பாத்திரத்தில் ஊற்றி ஆப்பமாக ஊற்றி எடுத்துக்கலாம். ஆப்பம் செய்கிறதுக்கு ஆப்ப கல் நான் கேஸில் வச்சுருக்கேன். சூடானது நம்ம மாவை அதில் ஊற்றிக்கலாம். இப்போ கல் சூடாயிடுச்சு, நம்ம மாவை ஊற்றிக்கலாம். மூடி வச்சுக்கலாம். இப்போ ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு, நம்ம இதை எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம மாவை இதில் ஊற்றிக்கலாம்.
இப்போ இதையும் நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துக்கலாம். ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அன்னைக்கு இதுக்கு தேங்காய் பால் தான் ஊற்றி சாப்பிட போகிறோம். ஆப்பமும் தேங்காய் பாலும் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன அளவுகளோடு போட்டிங்கன்னா உங்களுக்கும் ஆப்பம் சூப்பராக வரும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சாந்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சைடில் உள்ள பெல் ஆப்ஷன் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.